Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் ஸ்மார்ட் ஃபோன் நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்டர்நெட் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்டர்நெட் நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக இந்த ப்ரௌசர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணோம். ஸோ கூகுள் குரோமாக இருக்கட்டும், மேக்ஸிமம் கூகுள் ப்ராடக்ட் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லை, வேறு தேர்ட் பார்ட்டி ப்ரௌசர் ஆப் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கூகுள் குரோம் அண்ட் நம்மளோட மொபைல் ஃபோன் செட்டிங்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில செட்டிங்ஸில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம ஃபோனில் ஏதாச்சும் நம்ம இன்கேஸ் வந்து யூடியூபாக இருக்கட்டும், அப்படி இல்லை கூகுள் குரோமாக இருக்கட்டும், நம்ம இதில் வந்து என்ன சர்ச் பண்ணுறோம், என்னென்ன நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறத சேவ் பண்ணி ஸோ அது ரிலேட்டடான ஆட்ஸை வந்து புஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மளோட டேட்டா வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறதான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட ஃபோன் செட்டிங்ஸ் அண்ட் இந்த கூகுள் குரோமில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் மூலயமா அதை வந்து தடுக்கிறதுக்கான செட்டிங்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து சேஃப்டியாக இருக்கலாம். ஸோ நம்ம டேட்டாவை எடுத்து நமக்கே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்காக ஒரு சில செட்டிங்ஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி ஆகணும். ஸோ அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்காக இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த chrome செட்டிங்ஸை சொல்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம ஃபோனில் இருக்கக்கூடிய இன்டர்னலாக இருக்கக்கூடிய செட்டிங்ஸில் போயிட்டு ஒரு சில சேஞ்சஸ் பண்ணணும். ஸோ அதை வந்து அடுத்ததாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய கூகுள் குரோம் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கூகுள் குரோம் வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸில் மேலே வந்து ரைட் சைட் கார்னரில் த்ரீ டாட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் பாருங்கள், இதில் வந்து ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சேஃப்டி செட்டிங்ஸையும் பற்றி நான் ஆல்ரெடி நிறையவே வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நம்மளோட சேனலில் போய் பாருங்கள். இப்போது இந்த செட்டிங்ஸில் எல்லாத்துலேயுமே இப்போ நம்ம பார்க்கக்கூடியது முக்கியமான வந்து ஆட் ப்ரைவசி அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ஒரு நாலாவதாக இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் தான். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து ஒரு மூணு டாபிக் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆட் டாபிக் அப்படிங்கிற ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. அடுத்து சைட் சஜஸ்டட் ஆட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து ஆட் மெஷர்மெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய இந்த ஆட் டாபிக்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். இப்போ இதில் பாருங்கள், ஆட் டாபிக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நீங்கள் டீட்டெயில்டாக உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. இது என்ன அப்படின்னா, ஆட் டாபிக்னா நம்ம மொபைல் ஃபோனில் புஷ் பண்ணக்கூடிய ஆட்ஸ் வந்து அந்த டாபிக் வந்து எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை அனலைஸ் பண்ணுறது எப்படின்னா, நம்ம வந்து இந்த கூகுள் குரோமில் எது எது சர்ச் பண்ணுறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ உங்களுக்கு சாம்சங் மொபைல் ஃபோன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நாளாகவே சாம்சங் மொபைல் ஃபோன் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த சாம்சங் மொபைல் ஃபோன் ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்டிகுலர் மாடல் நம்பரை வச்சு நீங்கள் வந்து கூகுள் குரோமில் சர்ச் பண்ணி பார்ப்பீங்க, இந்த மொபைல் ஃபோன் நல்லா இருக்குமா, இல்லை யூடியூப்பில் கூட நீங்கள் போய் சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. ஸோ அந்த அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா, ஓ இந்த யூசருக்கு வந்து இந்த மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவருக்கு வந்து சாம்சங் ஃபோன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அது வந்து அவர் எடுக்கிற மனநிலைமையில இருக்காரு. ஸோ அதனால நம்ம வந்து இந்த சாம்சங் ரிலேட்டடான சாம்சங் ஃபோன் ரிலேட்டடான ஆட்ஸை வந்து இவருக்கு வந்து தெரிகிற மாதிரி வைப்போம் அப்படின்ட்டு எங்கே பார்த்தாலுமே உங்களுக்கு அந்த ஃபோன் ரிலேட்டடான ஆட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ இது வந்து குறிப்பிட்டு நம்மளோட நம்ம டேட்டாவை நம்மக்கிட்ட இருந்து எடுத்து நமக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து புஷ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு டாபிக் தான். அந்த டாபிக் எந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆட்ஸுக்காக இவங்க கிட்ட இருந்து எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த ஆட் டாபிக்கு. ஸோ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி அனலைஸ் பண்ணி நம்மளோட பர்சனலைஸ்டாக நம்மளோட டேட்டா வந்து எடுத்து யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஸோ இப்போ நம்ம பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறமா அடுத்து சைட் சஜஸ்டட் ஆட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவுமே என்ன அப்படின்னா இதில் சைட் சஜஸ்டட் ஆட்ஸ்ன்னு போட்டு websites and their advertising partners can use your activity அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா நம்ம கூகுள் குரோமில் யூஸ் பண்ணக்கூடிய வெப்சைட் ஏதாச்சும் வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த வெப்சைட்ஸில் ஆட்ஸ் வந்து புஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் ஒரு சில வெப்சைட்டில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணும்போது ஆட்ஸ் வரும். அந்த ஆட்ஸில் நமக்கு பிடிச்ச மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டை புஷ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் தான் இது. ஸோ இதையும் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனும் டிசபிள் ஆகிடும். அதுக்கு அப்புறமா ஆட் மெஷர்மெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது, மூணாவது இருக்கக்கூடியது. ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணோடனே இதில் வந்து ஆட் மெஷர்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து படித்து பாருங்கள். ஆனில் இருந்தால் என்ன, ஆஃபில் இருந்தால் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில் வந்து இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே நான் அது ஃபஸ்ட்டு சொன்ன கூட அந்த ரெண்டு விஷயத்தை கம்பைன் பண்ணி வரக்கூடிய விஷயம் தான். இது வந்து ஃபஸ்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Sites and advertisers can measure the performance of their ads அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த மாதிரி ஆட்ஸ் நமக்கு வந்து கொடுக்குறாங்க அண்டு எந்த மாதிரி ஆட்ஸ் வந்து நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிற வந்து மெஷர்மெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி உள்ள விஷயங்கள் தான். அதே மாதிரி இந்த வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு ஆப்ஷன் பார்த்தோம்ல, அது மூலயமா சேவ் ஆகி இருக்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கான அந்த டேட்டா வந்து ஒரு ம ஒரு முப்பது நாளுக்கு ஒரு ஒரு முறை இல்லை நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை அதை வந்து ரீசெட் பண்ணிப்போம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த மெஷர்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த ஒரு செட்டிங்ஸ் வந்து பண்ணும். ஸோ அதுக்கான ஆப்ஷன் தான். ஸோ அந்த ரெண்டையும் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதையும் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஸோ இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து இந்த கூகுள் குரோமில் நம்ம பண்ண வேண்டிய இந்த செட்டிங்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த மூணையுமே நீங்கள் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா டோட்டலாக பேக் வந்துருங்க. இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபோன்லேயும் இதே மாதிரி ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து டிசபிள் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து உங்களோட மொபைல் ஃபோன் செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. செட்டிங்ஸில் கூகுள் அப்படிங்கிறது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கூகுளை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த கூகுளை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து ரெக்கமெண்டட், அடுத்து வந்து ஆல் சர்வீசஸ் அப்படிங்கிற மேலே ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் அந்த ஆல் சர்வீசஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து ஆப்ஷன்ஸ் நிறைய வரும். இதை வந்து நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா இதில் வந்து ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிறதுல ஆட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆட்ஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து ஆட் ப்ரைவசி, அடுத்து ரீசெட் அட்வர்டைசிங் ஆட்ஸ், அடுத்து அப்புறமா வந்து டிலேட் அட்வர்டைசிங் ஆட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். Delete advertising I D, reset advertising I D அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இப்போ வந்து ஆட் ப்ரைவசி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் வந்து மூணு ஆப்ஷன் இருக்கும். So ad topic, app suggested ads, ad measurement அப்படிங்கிற மூணு ஆப்ஷன் இருக்கும். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதே ஒன் பை ஒன்னாக இதை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆட் டாபிக் அங்கே அங்கே நான் சொன்ன மாதிரி தான். அதே மாதிரி ஆப் சஜஸ்டட் ஆட்ஸ், இதுவுமே ஆப்ஸில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தேர்ட் பார்ட்டி ஆப் ஆப்ஸில் வந்து ஆட் வந்து புஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கானது தான். ஸோ இதையும் ஆஃப் பண்ணிடலாம்.
அண்டு ஆட் மெஷர்மெண்ட் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி இதை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஆட் ப்ரைவசி அப்படிங்கிற டாப்பிக்கை வந்து ஆல்ரெடி நான் தனியாக ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். நான் ஒரு எட்டு எட்டு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன். ஸோ அதுவும் டீட்டெயிலாக இதை இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக வேணும்னா அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பேக் வந்துடலாம். இப்போ பேக் வந்ததுக்கப்புறமா ரீசெட் அட்வர்டைசிங் ஐடி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டாவது இருக்கக்கூடிய செட்டிங்ஸ், இந்த ரெண்டாவது இருக்கிற செட்டிங்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் கேட்கும். இது என்ன அப்படின்னா இது வரைக்கும் சேவ் பண்ணி வச்சிருந்த அந்த டேட்டா, அட்வர்டைசிங் டேட்டா இது எல்லாத்தையுமே வந்து ரீசெட் பண்ணணும் அப்படின்னு கேட்கும். இது வரைக்கும் நம்ம டேட்டா வந்து எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த அட்வர்டைசிங் டேட்டா வந்து ரீசெட் ஆகிடும். மேற்கொண்டு நம்ம டேட்டா வந்து எடுக்கவும் மாட்டாங்க, எடுத்து வச்சிருந்தது வந்து ரீசெட் பண்ணிடுவாங்க, நமக்கு அது டெலிட் ஆயிடும். அடுத்து டெலிட் அட்வர்டைசிங் ஐடி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ரீசெட் பண்ணீங்கல்ல, அந்த ரீசெட் பண்ணதுக்கு அப்புறமாவும் எஞ்சி இருக்கக்கூடிய டேட்டாஸ் என்னென்ன இருக்கோ அப்படிங்கிறது எல்லாமே வந்து டெலிட் ஆயிரும். அந்த data this deletes your current advertising I D அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Apps can still show you ads but they may not be as relevant and relevant or interesting to you அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம பர்சனலைசேஷன் பண்ணக்கூடியதான். பர்சனலைசேஷன் அப்படின்னா நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம விஷயங்களை மொபைல் ஃபோனில் வந்து அது பண்ணக்கூடிய விஷயங்கள். அப்போ நம்ம டேட்டாவை எடுத்து நமக்கு வந்து ஆட் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த டேட்டா எதுவாக இருந்தாலும் டெலிட் ஆகணும் அப்படிங்கிறதான் டெலிட் அட்வர்டைசிங் ஐடி அப்படிங்கிறத கொடுத்துடலாம். இப்போ கொடுத்துட்டீங்கன்னா பாருங்கள், இது வந்து ஃபுல்லாகவே ரீசெட் ஆயிடுச்சு. இப்போ வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் உங்களோட ஃபோனில் இருக்கக்கூடிய டேட்டாஸை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ப்ரௌசிங் டேட்டாஸை எடுத்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து புஷ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட மொபைல் ஃபோன் செட்டிங்ஸ்லையும் அண்ட் கூகுள் குரோம் செட்டிங்ஸ்லையும் போயிட்டு இந்த மாதிரி ரெண்டு இடத்துலையும் அந்த மாதிரி எல்லாமே ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோன் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து உங்களோட மொபைல் ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டேட்டாலேருந்து எடுத்து பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த தகவல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சூப்பர் சூப்பர் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன்.